பலன்.
அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது. இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்பு கொடுத்து மன்றாட முற்படுவோம்.
இயேசுவே, நீர் இறந்தீர். ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது. ஓ வாழ்வின் ஊற்றே, கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே, உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே, தண்ணீரே, உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை தீர்ப்பிடாதேயும். எங்கள் மூதாதையர், எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழி நடத்தியருளும். விசுவாச பிரமாணம்.
பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றேன். இவர் பரிசுத்த ஆவியானால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சிப்பாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன். அச்சிஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன். ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே,
இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இயேசுவே,
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும்,
எம்மீது
மனமிரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா,
எம்மீது மனமிரங்கும்,
எம்மீது மனமிரங்கும். சிலுவையை எனக்காய் சுமந்தீரே,
எம்மீது மனமிரங்கும்.
உம் இரத்தம் எனக்காய் சிந்தினீரே,
எம்மீது மனம் இரங்கும்.
முள்முடியை எனக்காய் ஏற்றீரே,
எம்மீது மனம் இரங்கும்.
கசையடியை எனக்காய் ஏற்றீரே,
எம்மீது மனம் இரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும், எம்மீது மனமிரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள், திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள், திருமுழுக்கு பெற்றும் இறைப்பற்று இல்லாத மக்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள், எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும். உம் ஆசீர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
ஆணி கொண்ட உன் தாயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
ஆணி கொண்ட உன் தாயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பாவத்தால் உம்மை கொன்றேனே,
பாவத்தால் உம்மை கொன்றேனே.
ஆயனே என்னை மன்னியும், ஆயனே என்னை மன்னியும்.
தொங்கிவிட்ட சதைகளிலே மேலாடை போர்த்தி அதில் சிலுவை தூக்கி, தொங்கிவிட்ட சதைகளிலே மேலாடை போர்த்தி அதில் சிலுவை தூக்கி, பங்கமுற சவுக்கடியும் பல வாங்கி நெடுந்தூரம் பயணம் செய்த.
பங்கமுற சவுக்கடியும் பல வாங்கி நெடுந்தூரம் பயணம் செய்த தங்க மகன் கல்வாரி மலை மீது கொண்டு வந்து தள்ளப்பட்டார். அங்கியினை உரிக்கையிலே உரை ரத்தம் மறுபடியும் அழுததம்மா. அம்மா அம்மா அம்மா. நாயகனை சிலுவையிலே சாய்த்தார்கள், ஆணிகளை நன்றாய் தட்டி. நாயகனை சிலுவையிலே சாய்த்தார்கள், ஆணிகளை நன்றாய் தட்டி. காயங்கள் யாவினுக்கும் குழந்தைகளை கொடுத்தார்கள் கடைசியாக. வாய்த்திருந்த சிலுவையினை தொப்பென்று பெரும் பள்ளம் தனில் வைத்தார்கள். பாய்ந்திருக்கும் ஆணியுடன் பொன்மேனி துடி துடித்து பதைத்ததம்மா. அம்மா அம்மா அம்மம்மா. அக்கிரமம் வென்றதென ஓராணி கைகளிலே அறைந்திருந்தார். மக்களினம் தோற்றதென மறு ஆணி கால்களிலே அடித்து வைத்தார். கொக்கரித்தார், மண்டியிட்டார், குறும்பான வார்த்தை பல கூறி நின்றார். எக்களிப்பும் மகிழ்ச்சிகளும் இன்னொரு நாள் வரும் வரைக்கும் இருப்பதன்றோ. மண்ணுலகில் இருந்தபடி விண்ணுலகை எதிர்பார்த்த மகாத்மாவை மண்ணுலகில் இருந்தபடி விண்ணுலகை எதிர்பார்த்த மகாத்மாவை விண்ணரசு மண்ணரசு இரண்டுக்கும் நடுவினிலே வீங்க வைத்தார். விண்ணரசு மண்ணரசு இரண்டுக்கும் நடுவினிலே வீங்க வைத்தார். கண்ணரசு செய்கின்ற கருணை மகன் தன்னை பார்த்து கடவுள் கூட எண்ணறிய இடிகளினான் வானத்தை பூமிதனை இடித்தாரம்மா. அவர் பக்கம் இரு கள்வர் அவர் போலே சிலுவையிலே அறைய பெற்றார். தவறான பேர்களுடன் தத்துவத்தின் ஞானிகளை தழைக்கும் போக்கில் அவர் பக்கம் இரு கள்வர் அவர் போலே சிலுவையிலே அறைய பெற்றார். தவறான பேர்களுடன் தத்துவத்தின் ஞானிகளை தழைக்கும் போக்கில் சுவர் வைத்து நாடாளல் வெகு நாளை திருடர்க்கு சொந்தமன்று. அவமானம் செய்வதுதான் அவர் நோக்கம், வெற்றி என்ன அவருக்கு தானோ. சுவர் வைத்து நாடாளல் வெகு நாளை திருடர்க்கு சொந்தமன்று. அவமானம் செய்வதுதான் அவர் நோக்கம், வெற்றி என்ன அவருக்கு தானோ.
சிலுவையிலே யூதர்களோர் சின்னத்தை அவர் தலைமேல் செதுக்கி வைத்தார். அலகை அவர் எழுதியது குற்றச்சாட்டானாலும் அகில உண்மை. சிலுவையிலே யூதர்களோர் சின்னத்தை அவர் தலைமேல் செதுக்கி வைத்தார். அலகை அவர் எழுதியது குற்றச்சாட்டானாலும் அகில உண்மை. நலமுடைய இஸ்ரேலின் நசரேனாம் இயேசு இவர் யூத மன்னர். கலகலன சிரித்தார்கள், எழுதியது வரலாறு கதையே அல்ல. நலமுடைய இஸ்ரேலின் நசரேனாம் இயேசு இவர் யூத மன்னர். கலகலனே சிரித்தார்கள், எழுதியது வரலாறு கதையே அல்ல. படைவீரர் இயேசுபிரான் ஆடைகளை எடுத்தார்கள் பங்கு போட. கொடி போன்ற அங்கிதனை கையினிலே எடுத்தார்கள் கூறு போட. படைவீரர் இயேசுபிரான் ஆடைகளை எடுத்தார்கள் பங்கு போடு. கொடி போன்ற அங்கிதனை கையினிலே எடுத்தார்கள் கூறு போட. முடி போட்டு தைக்காமல் அத்துணியோ தாய் நெசவில் முகிழ்த்ததாலே வடிவத்தை கெடுக்காமல் சீட்டொன்று போட்டெடுக்க மனது வைத்தார். முடி போட்டு தைக்காமல் அத்துணியோ தாய் நெசவில் முகிழ்த்ததாலே வடிவத்தை கெடுக்காமல் சீட்டொன்று போட்டெடுக்க மனது வைத்தார்.